சமீபத்துல மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளையுடைய நூற்றாண்டு விழா திருச்சியில் நடந்தது. அடியேன் வந்து அதுக்கு பேசுறதுக்கு சிறப்பு அழைப்பாளராக போயிருந்தேன். அதுல மகாவித்வானுடைய மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை தெரியும் இல்லையா, உவேசாவுடைய ஆசிரியர், உவே சாமிநாத ஐயருடைய ஆசிரியர். பாருங்க, ஒரு மாணவன் எப்படி இருக்கணும்னா ஆசிரியரை விட தாண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இவர் மகாவித்வான், அவர் மகா மகோபாத்தியாய உவே சாமிநாத ஐயர். தன்னுடைய மாணவன் எப்படி உருவாக்கி இருக்காரு பாருங்க. நீங்களும் தான் இருக்கீங்களேன்னு என்னை பார்த்து சொல்றீங்க, புரியுது எனக்கு. அவர் அப்படி உருவாக்குனாரு, அவருக்கு அப்படி ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியர் கிடைச்சாரு அப்படின்னு நீங்க மனசுல ஓடுறதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு சாமி எனக்கு புத்தி கொடுத்துருக்கான் பாருங்க. இவரு மகாவித்வான், ஆசிரியர் யாரு? மகா மகோபாத்தியாய டாக்டர் உவே சாமிநாதன். தமிழ் தாத்தான்னு அவரை சொல்றோம். தன்னுடைய மாணவன் ராமகிருஷ்ணரை தெரிய வச்சது விவேகானந்தர் தான். இல்லைன்னா ராமகிருஷ்ணர் யாருமே தெரியாது. ராமகிருஷ்ணரை உலகம் முழுக்க தெரிய வச்சது விவேகானந்தர் என்ற மாணவன். மறந்துருப்பாரு. வள்ளலாருக்கு அப்படி ஒரு மாணவன் கிடைக்கல. அதனால வள்ளலார் பல பேருக்கு தெரியாமலே போச்சு. வள்ளலாருக்கு ஒருத்தர் கிடைச்சாங்கன்னா ஆயிரம் ராமகிருஷ்ணருக்கு சமம் வள்ளலார். அவ்வளவு பாடி வச்சிருக்காரு, கிடைக்காமலே போயிட்டாங்க. திருமுறைக்கு தருமபுரம் சுவாமிநாதன் ஐயா கிடைச்சது மாதிரி. அதுதான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பத்து கம்பன்னு தமிழ்ல போற்றப்பட்டவர். முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், என்னது? பத்து கம்பன்னு போற்றப்பட்டவர். ஏன்னா கம்பன் பத்தாயிரம் பாட்டு பாடினார், அவர் ஒரு லட்சம் பாட்டு பாடியிருக்காரு. மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை எவ்வளவு பாடியிருக்காரு? ஒரு லட்சம் பாட்டு தமிழ்ல பாடியிருக்காரு. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு வண்டி கட்டிட்டு போகும்போது அந்த ஊர் தலபுராணத்தை பாடி முடிச்சிருவாராம். காலையில கிளம்பி அடுத்த ஊருக்கு வண்டியில, மாட்டு வண்டியில போவாங்க இல்லையா, எந்த ஊருக்கு அவர் போறாரோ அந்த ஊருடைய தலபுராணத்தை எழுதி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர் இலக்கணம் கத்துக்கும் போது பாட்டு எழுதுறதுக்கு யாப்பு இலக்கணம் தெரியணும். அஞ்சு இலக்கணத்துல ஒண்ணு யாப்பு இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்றதுல யாப்பு வந்து பாட்டு எழுதுறதுக்கு. அப்ப மகாவித்வானுக்கு சரியான ஆசிரியர் கிடைக்கல. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்களாம், இந்த ஊர்ல ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் இருக்கிறான், அவன் தமிழ் ஆசிரியரா இருந்தவன், அவன் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறான், ஆனா அவன் யாப்புல கெட்டிக்காரன், அவங்களுக்கு தான் யாப்பு தெரியும்னு இவர் போய் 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 நிப்பாராம் அவன்கிட்ட. ஒரு நேரம் நல்லா பேசுவான், ஒரு நேரம் அடிச்சு போட்டுவாங்க மகாவித்வான். அப்ப ஒரு மகாவித்வான் இல்ல, ஒரு சாதாரண ஒரு மாணவர் தானே. அவன் எப்ப பேசுவான், எப்ப நடத்துவான், எப்ப அடிச்சு போடுவான், எப்ப கோவப்படுவான்னு தெரியாதான். அப்படி யாப்பு கத்துக்கிட்டவர். நினைச்சு பாருங்க, அப்படி யாப்பு கத்துக்கிட்டு ஒரு லட்சம் பாட்டு தமிழ்ல பாடினவர். உவேசா என் சரித்திரத்தில் எழுதுறாரு, என்னுடைய ஆசிரியர் அப்படின்றதுல. அதுல மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளையோட வரலாறு எழுதுறாரு. நம்மளாம் இன்னைக்கு ஆசிரியர் பேரை தலையில அடிக்கிற மாதிரி சொல்றோமே, அதுல திரிசிரபுரம், திருச்சிராப்பள்ளிக்கு பழைய பெயர் திரிசிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவதரித்தார்னு எழுதும் பொழுது இந்த பேரை மகாவித்வான் அப்படின்னு போடாம மீனாட்சி சுந்தரம் என்ற பெயர் இட்டார்கள் அப்படின்னு சொல்லணும்ல. அந்த இடத்துல என்ன பேர் குருநாதருக்குன்னு அந்த இடத்துல ஒரு ஸ்டார் மார்க் போட்டு கீழே எழுதுறார். இதற்கு நான் பலமுறை என்னுடைய குருநாதரை மானசீகமாக பொறுத்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டேன். குருநாதருடைய பெயரை அவர்கள் வைத்ததற்காக சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்காக சொல்லுகிறேன். வேற எங்கேயுமே பேர் வராதுங்க. எடுத்து படிச்சு பாருங்க, படிக்கணும். ஒரு இடத்துல கூட அவரை பிள்ளை அவர்கள்னு கூப்பிடுவாரு, மகாவித்வான் கூப்பிடுவாரு, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ற பேர் ஒரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா அம்மா இந்த பேர் வச்சாங்கன்னு சொல்றதுக்காக. அப்படி ஒரு குரு பக்தி. அதனாலதான் இன்னைக்கு தமிழ் தாத்தாவா அவரை கொண்டாடுறோம். சும்மா அவரை வந்து தூக்கி தலையில வச்சுட்டு ஆடல நம்ம. அந்த குரு பக்தி அவர் அப்படி கொண்டு போய் நிக்குது. அந்த மகாவித்வான் அப்படி படிச்சு வந்த மகாவித்வான் என்ன பண்றாரு, அகிலாண்டேஸ்வரி மேல ஒரு பதிகம் எழுதுறாரு. எந்த அகிலாண்டேஸ்வரி? பக்கத்துல திருச்சியில பிறந்த திருவானைக்கா. அந்த அகிலாண்டேஸ்வரி மேல ஒரு பதிகம் எழுதுறாரு. அதுல இப்ப நீங்க கேட்டீங்களே பித்தன், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு அவர் வித்தியாசமா. என்ன அப்படின்னா, கங்கை வந்து அந்த பாட்டு நான் உங்களுக்கு அப்புறமா அனுப்புறேன், இதுல அனுப்புறேன், நான் எழுதி குறிச்சு வச்சிருக்கேன். கங்கை வந்து முழுகினவன மூணு தடவை தூக்கி விடுமா, காப்பாத்தி விடுமா. தண்ணியில முழுகிட்டான்னா மூணு தடவை அவனை எழுப்பி விடும். அந்த மூணாவது தடவைக்குள்ள அவன் காப்பா எதையாவது புடிச்சுக்கிட்டோ இல்ல கத்தியோ பொழைச்சிட்டானா பொழைச்சான், இல்லைன்னா முழுகி கொன்றும். சரியா? இந்த மூன்றே முறை காப்பாற்றக்கூடிய கங்கையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு எப்ப போய் கேட்டாலும் காப்பாத்துற அகிலாண்டேஸ்வரிய பக்கத்துல வச்சிருக்கானே இந்த பைய பித்தன் தான். எப்படி பித்தன் யார தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்? எங்க அம்மா அகிலாண்டேஸ்வரியில தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும். எத்தனை முறை கேட்டாலும் காப்பாத்துறாளே, நூறு முறை ஆயிரம் முறை போய் கேட்டாலும் என்ன காப்பாத்துறாளே. இந்த அம்மாக்கு பக்கத்துல இடம் கொடுத்துருக்கான். ஆனா இந்த கங்கை மூணே வாட்டி தான் காப்பாத்த, தூக்கி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான். இந்த பையன் பைப்பித்தன் தான். அவர் எப்படி பாருங்க, ஒரு நயம். எந்த பாட்டுடைய தலைவரை நாம் எடுத்துக்கிறோமோ அவங்கள கூடுதலா உயர்த்தி சொல்றது பாட்டுடைய இலக்கணம், அதான் லட்சணம். இது என்ன பதிகம்? அகிலாண்டேஸ்வரி பதிகம். அதனால அகிலாண்டேஸ்வரிக்கு அந்த இடத்துல கூடுதல் மதிப்பு கொடுக்குறார். இந்த பித்தனை கல்யாணம் பண்ணிட்டு எங்க அம்மா படுற பாடு இருக்கேன்னு எழுதுவார் அழகா. ஊருக்கே இந்த அம்மா சோறு போடுது, இவர் பிச்சை பாத்திரத்தை தூக்கிட்டு போறாரு. இதெல்லாம் நியாயமா? ஊருக்கே அன்னபூர்ணியே என்ன பண்றா? எங்க அம்மா படி அளந்துட்டு இருக்கா, இவர் என்ன பண்றாரு? பிச்சை பாத்திரத்தை எடுத்து தெரு தெருவா போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம சமயத்தில் உள்ள சுதந்திரம். இறைவனை நம்மள ஒருத்தரா பாக்குறோம், அவங்களதான் கிண்டல் பண்ண முடியும், எல்லாரையும் கிண்டல் பண்ண முடியாது. நம்மள ஒருத்தரா ரொம்ப அன்பு செலுத்தினா தான் அந்த கிண்டலும் கேலியுமா மகிழ்ச்சியா நம்ம அதை பார்க்க முடியும். அகிலாண்டேஸ்வரி பதிகம் நீ எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு அருமையான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இதெல்லாம் நான் தேடி தேடி எடுத்து படிச்சேன் அந்த இதுக்காக. அதே மாதிரி சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பார், அருமையான பாட்டு சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். அதுலதான் சொல்வார், பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடியிருக்காராம். யாரு? சேக்கிழார். பெரிய புராணத்தை அந்த சேக்கிழாருக்கு ஒரு பிள்ளை தமிழ் பாடியிருக்காரு. யாரு? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அதுல அந்த தாள பருவ பாட்டு வந்து மேகராக குறிஞ்சில் நான் அதுக்கு பாடி விளக்கம் சொன்னேன். அங்க.